இல்லையே, இது வந்து அப்படி நாங்கள் சொல்லலையே. நான் எந்த ம- மதத்தையும் எதிரானவர்கள் சொல்லவே இல்லை. நான் அப்ப நான் கிறிஸ்துவ மதத்துக்கு எதிரான இந்து ஆதரிச்சிருக்கணும், முஸ்லாமே அதை ஆதரிச்சிருக்கணும்.
இல்ல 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 கடைசியா வந்து அந்த பாட்டு வச்சிருக்கீங்க.
இது ஒரு கதை, இது ஒரு கதை. இந்த கதை நடந்த அஹ், சம்பவங்களிலிருந்து ஒரு கோர்வை.
இல்ல, கிறிஸ்தவர் அந்த சாமி கும்பிடும் போதே கருப்பசாமி வரேன்னு சொல்லி சொல்றாங்க, காட்டியிருக்கீங்க.
ம் ஆமா.
அது எந்த விதத்துல ஏத்துக்கப்படும்?
இல்ல, நான் வந்து என்ன சொல்றேன், சாமியை என்ன என்ன இது நம்ம வந்து ஒரு பேர்ல கூப்பிடுறோம் தவிர எல்லாமே சாமி தான். அந்த சாமியை தான் நம்ம இப்ப இயேசுவா இருந்தாலும் அது நம்ம ஒரு சாமியா தானே பாக்குறோம். அதனால இது ஒரு சாமிங்கிற இடத்துல தான் நம்ம பொதுத்தன்மையோட தான் பாக்குறோம். அதனால உறுதியாக அதை ஏற்றுக்கொள்ளப்படும், மக்கள் உறுதியாக ஏற்றுக்கொள்வார்கள் என்று நம்புகிறோம்.
சார், இந்த கதை நீங்க நேர்ல பார்த்ததா இல்ல கேள்விப்பட்டதா?
இதை நான் வாழ்ந்த கதை, நான் வாழ்ந்த கதை, நான் அனுபவிச்ச கதை. நான் என் சிறு வயது முதல்ல நான் அந்த எல்லா இதுவுமே என்னுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவம்.
அப்புறம் உங்களுக்குள்ளேயே ஒரு தாக்கம் வந்து தான் அந்த கதையை பண்ணிருக்கீங்க.
ஆ, உறுதியா நாங்கள் பாதிக்கப்பட்டோம். ஆ, என்னுடைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டது, என்னுடைய உறவுகள் பிரிக்கப்பட்டது. அப்ப என் உறவே அங்கு போய் என்னுடைய ஆ, என் மூ- மூதாதையர்கள், என் சாமிங்கிறது வேற யாரும் இல்லை, இயேசு உட்பட இந்த மண்ணில் பிறந்தவர்கள் தான் ம- மரணித்த பிறகு அவர்கள் சாமியாகிறார்கள். ஏன்னா இயேசு இறந்ததுக்கு அப்புறம் ஒரு நூறு ஆண்டுகள்னு சொல்றாங்க, அது எவ்வளவுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவங்கள மனசாட்சி உறுத்திக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, அவரை சாமியை கும்பிடு கும்பிடுறாங்க. இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னு நாங்க சொன்னா, அஹ், நீங்க ஆ?
இதுவே நீங்க முரண்படுறீங்களே, இதுலயே நீங்க முரண்படுறீங்களே.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னா, நீங்க வந்து என் நம்முடைய முன்னோர்கள், அதாவது தாய் தந்தையர்களும் சரி, நம்முடைய அஹ், தாத்தா பாட்டியும் சரி, இறந்துட்டா நீங்க கும்பிட்டா சாமி, கும்பிடலன்னா அவங்க ஒரு பேய்ங்கிறத அந்த படத்தை நான் ஒரு கதையா சொல்லியிருக்கோம். தவிர வேற எதுவுமே இல்லை. அஹ், நீங்க சொல்லுங்க, எதுல முரண்படுறேன்னு சொல்லுங்க.
சார் சார் மதம் மாறி பாதிக்கப்பட்டேன்னு சொல்றீங்க.
ம்.
பாதிக்கப்பட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து மாதம் மாறணும்ன்றீங்களா, மாறக்கூடாதுன்றீங்களா?
அடையாளங்களை அழித்து விடாதீர்கள்ங்கிற நீங்க மதம் சொல்றீங்க இல்லையா? இப்ப நான் வந்து வெளிநாட்டுல போய் நம்ம- என்னுடைய சடங்கு, என்னுடைய பண்பாடு, என்னுடைய பழக்க வழக்கங்கள்னா எது எதுல வருது, அது மதத்துல வருதுன்னு நீங்க எல்லாம் பாக்குறீங்க. நான் அப்படி பார்க்கல, என் மண்ணின் அடையாளமா பாக்குறேன். நான் அது ஒரு அ- ஒரு அரபு நாட்டு ஏதோ ஒரு வெள்ளைக்காரனுடைய அடையாளத்தையும் நான் பின்பற்றும் போது அது அவனுடைய அடையாளமா தான் இருக்கும். என் தான் நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன், நான் என் மண் சார்ந்த அடையாளமா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் அதுல சொல்லியிருக்கேன் தவிர வேற எந்த மாற்று மதத்தை குறை சொல்வதற்காக இந்த படம் இல்லை.
ஒரு இந்து ஒரு கிறிஸ்துவ பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணுன்றீங்களா?
இல்ல இல்ல, அது ஒரு தமிழ ஒரு மனிதன் ஒரு மனிதர் பெண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்றான், அதுக்கு மதம் தடையா இருக்க கூடாதுன்னு நான் சொல்றேன்.
சரி, எந்த சார் டைரக்டர் சார்,
சார், இந்திய சார் இந்திய திருநாட்டோட இந்திய கொடியை நீங்க வந்து அவமதிக்கிறீங்களா? இந்திய கொடியை நீங்க அவமதிக்கிறீங்களா?
ஏன் இது சட்டத்தை நம்ம எங்கேயும் மீறல.
இல்ல, நீங்க வந்து மூவர்ண கொடி இருக்குல்ல, மூவர்ண கொடி எப்படி வந்து உருவாக்குனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா?
இந்திய சா- கொடி ஆமா, இல்ல கொ- இல்ல இல்ல அதான் சொல்றேன்ல, வரலாற்றுகள் பிற நிறைய திருத்தப்பட வேண்டிய கோர்ட்ல நீங்க சொல்றது கொடி கொ- இல்ல இல்ல திருத்த இல்ல இல்ல அதான் இன்னைக்கு அப்புறம் எத்தனை அமெண்ட்மெண்ட் வந்திருக்குது, எத்தனை திருத்த சட்டங்களை திருத்தப்பட்டிருக்குது.
அப்ப வ- அந்த அந்த கொடியை ஏ- ஏத்துன்னு உங்களுக்கு தெரியாதா?
அப்ப அது அந்த சட்டத்தை ஏத்துனவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நீங்க கேட்கணுமா இல்லையா? அந்த சட்டத்தை ஏத்துனவங்களுக்கு தெரியாதான்னு கேட்கணுமா இல்லையா? அப்ப ஏன் மாத்திருக்காங்க? தேவை, இந்த நாட்டுல தேவை இருக்கிறத ஒரு விஷயம். மக்கள் வந்து தன்னுடைய பூர்வீகம் என்ன, தன் மண்ண அடையாளம் என்னங்கிறது அது தெரிஞ்சிருக்கிறதாண்டி வரும்போது அதுக்காக அது தேவைப்படுது, மாத்துறாங்க.
இயக்குனர், எத்தனை ஸ்கூலு உங்க இந்து மதம் கட்டியிருக்கு சொல்லுங்க.
சரி, ஆ, கிறிஸ்துவ மத ஒரு நிமிஷம், இதுதான் நீங்க படத்துடைய கதையே அதுதான். கிறிஸ்துவ மதம் எந்த கோயிலு கட்டிச்சு, எந்த ஸ்கூல் கட்டிச்சுன்னு சொல்லுங்க.
கிறிஸ்டின் காலேஜ் ஆசியா கண்டத்துல இருக்கு தெரியுமா?
வச்சிருக்குது.
ஆசியா கண்டத்திலே கிறிஸ்டின் காலேஜ் ஒண்ணு
சார் சொல்றேன்
இல்ல, ஏகப்பட்ட ஸ்கூல் இருக்கு சார்.
தெரியுமா? ஏகப்பட்ட ஸ்கூல் இருக்கு தெரியுமா?
சொல்றேன் நான் பேச நான் என்ன பேச விடுங்க, என்ன பேச விடுங்க. அரசு அந்த அந்த பள்ளிக்கூடம், நான் படித்த பள்ளிக்கூடமே கிறிஸ்துவ, நான் இது வரைக்கும் எல்லாருமே நீங்க எல்லாருமே சொல்லுவீங்க கிறிஸ்துவ பள்ளியோட கிறிஸ்துவ பள்ளியோட தான். ஏன்னா அதுதான் அவங்களுடைய எண்ணம் கூட. ஆனா அந்த பள்ளிக்கூடம் அரசு உதவி பெறதா இருக்கும். அந்த இடம் கொடுத்தது அரசு. வெள்ளக்காரன் அங்கிருந்து இடம் கொண்டு வந்தானே, அப்புறம் அந்த வந்து அந்த அந்த வரி வரி எல்லாமே அரசு கட்டுது.
சரி, உங்க கவர்மெண்ட் இந்துல கொடுக்க சொல்ல வேண்டியதானே?
அப்ப இது எது என்ன கவர்மெண்ட் யாரு?
உங்க கவர்மெண்ட் இந்துல கொடுக்க சொல்ல வேண்டியதானே? எந்த ஸ்கூல் இருக்குது?
இந்து மதமே நான் இல்ல, இங்க நான் இங்க நான் மதமே சொல்ல, என் மண் சார்ந்த அடையாளம் தான் சொன்னேன்.
நீங்க நீங்க ஸ்கூல் ஒண்ணு சொல்லுங்க. நீங்க உங்க மண் சார்ந்து ஒரு ஸ்கூல் சொல்லுங்க, ஒரு பள்ளிக்கூடம் சொல்லுங்க.
அத்தனை அத்தனை ஸ்கூலுமே என் மண் சார்ந்த ஸ்கூல் தான்.
ஒரே ஒரு பள்ளிக்கூடம் உங்க இந்து சார்ந்து இருக்குன்னு ஒண்ணு காட்டுங்க.
இது இல்ல இல்ல இது இந்து இல்லைங்க, இந்த அரசு சார்ந்து இருக்குது. அவ்வளவு அரசு உதவி பெறுகிற பள்ளிக்கூடம் பேர் வச்சிருப்பாங்க. அவ்வளவு பேருமே அவ்வளவுமே அரசு கொடுத்த பணம் பணம் தான், அரசு கொடுக்க சம்பளம். அதுலதான் நம்ம டைலாக் வச்சிருப்பேன்.
அது சோ
உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே அரசு தான் சம்பளம் கொடுக்கணும்னு வச்சிருப்பேன். அரசு தான் சொல்லியிருப்பேன், யாருடைய தனிப்பட்ட இதுல இல்ல. அதனால எனக்கு புரிஞ்சுக்கணும்.
அண்ணே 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 அது சுதந்திரத்துக்கு அப்புறம் தானே கொண்டு வந்தாங்க.
ஃபாதர்ஸ் நல்லா சேலரி தராங்க, அது உங்களுக்கு தெரியுமா
அது சுதந்திரத்துக்கு அப்புறம் தான் கொண்டு வந்தாங்க. அது அரசு உதவி பெற அரசு உதவி பெறாது.
சரி, இல்ல இல்ல சுதந்திரத்துக்கு
ஆயிரத்தி எண்ணூறுல யார் கொண்டு வந்தா? ஆயிரத்தி எண்ணூறுல யார் எந்த கவர்மெண்ட் இருந்துச்சு?
அதுக்கு முன்னாடி நம்ம பள்ளி வேண்டாம் இல்லைங்கிறீங்க.
இல்லை, ஆயிரத்தி எண்ணூறுலேயே இங்கே கிறிஸ்டியன் ஸ்கூலுக்கு ஆரம்பிச்சாச்சு,
இல்ல இல்ல சார், உங்களுக்கு தெரியுமா?
சார்? பள்ளிக்கூடம் இருந்துச்சு சார்,
கிறிஸ்டியன் காலேஜ் ஆரம்பிச்சாச்சு.
இல்ல இல்ல இருங்க.
பள்ளிக்கூடம் இருந்துச்சு,
ஒரே பள்ளிக்கூடம் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் பள்ளி இல்ல
பள்ளிக்கூடம் இருந்துச்சு. அதுக்காண்டி ஃபாதர்ஸ் வந்து சேலரியே கொடுக்கறது இல்லைன்னு சொல்லாதீங்க. அரசு தான் சேலரி கொடுக்கறதுன்னு இல்ல, எல்லா
நீங்க நீங்க படையத்த தப்பு இல்ல.
சரி சரி இந்த சரி சரி இந்த இல்ல இல்ல இந்த இல்ல இல்ல நீங்க சொல்றது நான் நீங்க சொல்றது நம்ம ஊர் ஃபாதர்னு சொன்னீங்கன்னா நான் வந்து எனக்கு பதில் சொல்ல தெரியாது.
இடத்துலயுமே நடக்குது. அவங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அரசு எய்டடா மாத்திக்கிறாங்க.
இதே வெள்ளைக்காரன் ஆயிரத்தி எட்நூறு ஐயா சொன்னனால சொல்றேன். வெள்ளைக்காரன் அங்க இருந்து அவங்க ஊர்ல இருந்து பணம் கொண்டு வந்து கொடுத்தானா?
அப்புறம் அப்புறம் யார் செஞ்சது?
என்ன பணம் சொல்றீங்க? இங்க இருந்து பணத்தை கொண்டு போயிருக்காங்க தவிர யாரும் கொண்டு வந்து கொடுக்கல. என் மண் சார்ந்த ஏங்க அவரே இங்க பிழைக்க தானே வராங்க, அவங்க ஒரு வியாபாரம் செஞ்சு வராங்க. அப்புறம் எப்படிங்க அவங்க எங்கிருந்து பணத்தை கொண்டு வந்திருப்பாங்க?
ஆமாம், அப்போ அவனுக்கு இடம் கொடுத்தது யாரு?
அது கொடுத்துட்டு அதை நம்ம முன்னோர்கள் கொடுத்தாங்க.
ஆ அதான் அது நம்ம தப்பு தானே.
அதான் நான் நான் அதுக்கு தவறு, அது தவறை நான் திருத்திக் கொள்ள கூடாதா?
ஆனால் போகும்போது சொல்லலாம். ஆனால் அவ்வளோ ஸ்கூல் கட்டி கட்டி கொடுத்தது அவன் தான், இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க.
நான் என்ன சொல்றேன், இந்த படத்துல இந்த படத்துல இல்ல இல்ல சார், இந்த படம் இல்ல இல்ல அது நம்ம அது நீங்க உங்களுடைய இது.
அவ்வளோ ஸ்கூல் காலேஜ் கட்டினது கிறிஸ்டின் தான்.
நான் என்
இல்லைண்ணே, நீங்கள் ம மத மாற்றத்தை நீங்கள் எதிருங்க, நாங்களே எதிர்க்கோம், அது தப்பே கிடையாது.
இல்ல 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 இல்ல
ஆனால் நீங்கள் ஸ்கூல் கட்டினது கட்டினது அவங்கள கட்டவே இல்லைன்னா சொல்லாதீங்க.
அதான் இல்ல அதுக்கு அதுக்கு முன்ன இங்க ஸ்கூல் இல்ல, இந்தியா சுதந்திரம் அடைக்க முன்ன பச்சையப்பா காலேஜ் யார் கட்டினா?
திருநெல்வேலி சாராள் தக்கார் ஸ்கூல் என்ன கட்டினாங்க? இருங்க, திருநெல்வேலி நெல்லை நெல்லை சாராள் தக்கார் எந்த எந்த வருஷத்தில் கட்டினாங்க சொல்லுங்க?
பச்சையப்பன் கல்லூரி யார் சார் கட்டினா? யார் எதுக்கு கட்டினா? அந்த பின்னணி நீங்க ஆராய்ச்சி பார்க்கணும் பார்க்கணும்.
ஆ,
நான் எனக்கு அந்த கல்லூரி நீங்க ஆராய்ஞ்சு பாத்தீங்கன்னா சார், யாருமே நான் வெள்ளைக்காரன் பணம் கொண்டு வந்து இந்த கல்லூரி எனக்கு அஞ்சு பைசா எனக்கு செலவு பண்ணலன்னு சொல்றேன்.
இடம் கவர்மெண்ட் கவர்மெண்ட் இடம் இல்லை, அப்போ இருந்ததே கிறிஸ்டியன் தான்.
என் என் பணம், என் மக்களுடைய பணம், என் மண்ணுடைய பணம், என் மண்ணுடைய வளம், அதுதான் என் மக்களுக்கு அறிவுக்காக.
அதுதான் எங்கள் எங்களுக்கு தானே யூஸ் பண்ணாங்க.
அது எல்லாம் ஏன் கொண்டு போலியா என்ன?
நான் நான் கிறிஸ்டியன் ஸ்கூலில் தான் படித்தேன், எனக்கு தான் யூஸ் பண்ணாங்க, எனக்கு தான் படிச்சாங்க.
ஏன் நானும் படிச்சேன் சார், நானும் கிறிஸ்டியன் ஸ்கூல்ல படிச்சேன்.
என்ன தப்பு இருக்குது இல்லை?
நானும் ஸ்கூல் இல்ல நான் ஆனா அதை சொல்றேன், ஏன்டா சொல்றேன், அதை நான் தப்பு சொல்லல, நான் தப்பே சொல்லல, நான் தப்பே சொல்லல.
என்ன தப்பு இருக்கு? ஆ,
ஆனா எனக்கு அந்த கல்வி, அந்த எனக்கான கல்வியை கொடுத்த ஆசிரியருக்கு சம்பளம் கொடுத்தது அரசு, அந்த இடம் கொடுத்தது அரசு, அந்த இடத்துக்கு வரி கொடுத்தது அரசு.
அரசு இப்போ கவர்மெண்ட் சுதந்திரத்துக்கு அப்புறம் தாங்க.
அரசு கொடுத்துட்டு ஏன் நீ கிறிஸ்டியன் ஸ்கூல்ல சொல்றீங்க?
அது ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் தான். அது ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் தான்.
இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி இருக்கு சார்.
கிடையாது, கிடையவே கிடையாது.
சார் அதுக்கு முன்னாடி யாரு இருந்தா அப்போ?
ஐம்பத்தி நாலுக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி சென்னை ராஜா தான்.
ஐம்பத்தி நாலுக்கு முன்னாடி இருந்தா ஐம்பத்தி மூணு சார், ஐம்பத்தி நாலு வரைக்கும் தமிழ்ல ஸ்கூலுகள்ல தமிழே கிடையாது சார்.
அவங்க கிறிஸ்டியன் மிஷினரி அமைப்பு தான் கொடுத்தாங்க.
சார் மிஷினரி கிடையாது சார், மிஷினரி கிடையாது. ஒரு வெள்ளைக்காரோட அந்த அப்ப மிஸ் ஆ வெள்ளைக்காரன் அது ஆமா சார்.
வெள்ளைக்காரன், ஆ வெள்ளைக்காரன் கவர்மெண்ட், வெள்ளைக்காரன் கவர்மெண்ட்டு நம்மகிட்ட இருந்து தான் எடுத்தாங்க, அவங்க தான் கொடுத்தாங்க.
சார் அப்ப கல்வி அப்ப அதுக்கு முன்னுக்கு நான் சார் நான் எங்க அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நான் கல்வி வச்சிருந்தேன்.
இது என்ன தப்பு இருக்குது? அது ஒரு அமைப்பை ஏற்படுத்தினான்ல, அதை முத பாராட்டுங்க.
அங்க நான் அந்த படத்துல வச்சிருப்பேன்.
இங்க என்ன நடத்துறீங்க?
இங்க ஒரு இல்ல குருகுலம் அது தவறு.
குருகுலம் தான் நடத்துறீங்க. எங்க நடத்துறீங்க ஸ்கூலு?
அதே தவறு சார், குருகுலங்கிறதே தவறு
சரி, வேற எங்க
சார் சார் படத்துக்கு சார்
சார்.
நடத்துறீங்கன்னு சொல்லுங்க.
எங்க எங்க ஆட்சிக்கு எங்க அப்பாவுடைய அம்மா அம்மா எங்க அப்பாவுக்கு இன்னைக்கு எண்பது வயசு, எங்க ஆட்சிக்கு தொண்ணூறு வயசுல இறந்துட்டாங்க. அவங்களுக்கு படிச்சு கொடுத்தது ஒரு வாத்தியார் வந்து ஒரு பறையர். என்னன்னா அன்னைக்கு அவங்க வீட்டுல போய் தான் யார் பள்ளிக்கூடம் வச்சிருக்காங்கன்னா அவங்க வாத்தியார் அவங்க வீட்டுல திண்ணையில போய் அந்த அவங்க வீட்டுல போய் தான் படிக்கணும். அதுதான் ந- நடைமுறை இருந்தது. அப்ப சில இடத்துல ஏன் இல்ல இல்ல அது எல்லா இடத்துலயும் சார்.
இங்க ஒரு இடத்த வச்சுட்டு பேசாதீங்க.
நீங்க சொல்ற அந்த குருகுலத்துல நீங்க பார்ப்பனர் சொல்றீங்க, பார்ப்பனர் இல்லாத ஊர் எத்தனை ஊர் இருந்தது?
சார் ஜெசி ஸ்கூலு
பார்ப்பனர் இருக்கிற ஊர் எந்த ஊர் எத்தனை ஊர் இருந்துச்சு? அப்ப மத்தவங்க கத்து கத்துக்கிட்டு தானே எப்படி
சார் ஜெஸ்.
சார் படத்துக்கு வரலாம் சார். சார் படத்துக்கு வரலாம் சார்.
படத்துக்கு வாங்க.
சார் படத்துக்கு
மன்னிக்கணும், நானு மன்னிக்கணும்
சரி
வரலாம். இப்ப வந்து ஸ்கூல்
சார். ஐயா கேட்டாலும் எனக்கு இல்ல இல்ல சார், தயவு செய்து படத்தை பத்தி கேளுங்க. படத்துல உள்ள கதைகள் உங்களை வந்து பிடிச்சிருக்கா இல்லையா? ஒரு லவ், ஒரு லவ் இருக்குது. ஒரு சின்ன பொண்ணு, த- த- சின்ன பொண்ணு, ஒரு பெண் வந்து பாத்மாங்கிற ஒரு பெண்ணு, சின்ன தமிழ் செல்வி வந்து பாத்மியா மாறி அவளுக்கு பிடிக்காத வாழ்க்கை, அவளுக்கு பிடிக்காத கா- வாழ்க்கை. ஏன்னா அவ இன்னொருத்தர் ஒரு கா- ஒருத்தர் காதலிக்கிற சின்ன வயசுல, அப்புறம் அது பிடிக்காத வாழ்க்கைக்கு போறா. மறுபடியும் இந்த ஊருக்கு வரணும்னு ஆசைப்படுற ஒரு சின்ன பெண்ணோட வாழ்க்கை தான் சார் இந்த கதை. வேற இதுல எதுவுமே கிடையாது. அதனால படத்தை பத்தி கேளுங்க.
சார் இத மா- இத
நீங்க கதெல்லாம் ஓகே தான்
நல்லா இருக்கு உண்மையிலே. அதாவது எல்லா மதங்களையும் ஈக்குவலா படுத்தி கடைசியில புராதனது யாருன்னு தெளிவா சொல்லிருக்கீங்க. படம் நல்லா இருக்கு.
நன்றிங்க, நன்றி, நன்றி,
சும்மா சின்ன பையன் ஏதாவது பசங்க படம் திறன்னு கவலைப்படாது.
நன்றிங்க. அதாவது எல்லா இது எல்லா ப- பத்திரிகை பிரஸ் மீட்லயும் படம் பிரஸ் மீட்ல அண்ணன் பிரச்சனைக்கு ஆளா இருப்பார். அண்ணன் அண்ணன் ஆதரிச்சிருக்காப்புல அந்த படத்தை.
அண்ணன் நெத்தியில பாத்தீங்களா? அண்ணன் நெத்தியில பாத்தீங்களா? என்ன இருக்கு?
இல்ல நெத்தி சார், நெத்திங்கிறது அதான் அடையாளங்கிறேன் நான்.
நல்லா ஒண்ணு இல்ல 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 நான்
அதை ஒரு ம- இந்து நீங்க சொல்லாதீங்க.
சார்.
வந்து இவ்வளவு நேரம் என்ன சொன்னேன்னா
அதுதான் அது பெரிய சயின்ஸ் இருக்கு அதுல.
அவர் ஏன் கை குத்தா தெரியுமா? இருங்க, அவர் ஏன் கை குத்தா தெரியுமா?
ஆ.
நீங்க ஸ்கூல்ல ஒரு ஷாட்ல காமராஜரை காமிச்சிருப்பீங்க.
இருக்கட்டும், தப்பாது.
இருக்கட்டு, அவர் தமிழர், ஏ, பெருந்தமிழர், கல்வி கொடுத்தாரு.
எந்த எந்த ஊர்ல எந்த ஊர் எந்த ஊர்ல ஃபாதரு எந்த நீங்க நீங்க எந்த ஊர்ல சரி நீங்க எந்த
ஏங்க எந்த ஏ, காமராஜர் கல்வி கொடுத்தது இன்னைக்கு வரை சொல்ற மாதிரி இல்லையா?
சார், முக்கியமான ஒரு
ஊர்ல ஃபாதரு?
சரி, படத்தை பத்தி பேசுங்க.
விஷயம், நீங்க படத்துல நீங்க படத்துல பண்ண ஒரு தவறு என்ன அப்படின்னா, நீங்க குலசாமின்னு சிவலிங்கத்தை காட்டு காட்டியிருக்கீங்கல்ல, எந்த ஒரு தமிழருக்கும் சிவலிங்கம் வந்து குலசாமியே கிடையாது.
ஆமாங்க, படத்தை தான் சொல்ல வரோம்.
இல்ல இல்ல, நான் எங்க சிவ சிவலிங்கம் குலசாமின்னு சொல்லவே இல்லையா.
ஆமா, அதுல காட்டியிருக்கீங்க குலசாமின்னு சொல்லி.
பரமசிவன், அ- அதாவது ஒரு மனிதன், பரமசிவன்ங்கிற ஒரு மனிதன், அவன் சாமி ஆயிட்டான்.
அந்த பரமசிவன், அந்த பரமசிவன் அப்படிங்கிறது வந்து வடமொழிக்காரங்களுக்கு தான். இங்க சுட, அதாவது முருகன் சுப்பிரமணியர்னு எப்படி குலான்னு சொன்னாங்களோ அந்த மாதிரி தெரியாத விஷயம் இல்லை.
யார் சொன்ன வட? சரி, வட வடமொழி எந்த மொழி? சரி, நான் இதை நான் ரொம்ப சார் நான் ரொம்ப விவாதம் பண்ணுவேன். ஏன்னா எல்லாத்தையும் நான் உங்களுக்கு தெரியாத விஷயத்துல நான் பேசுவேன். நான் அது அல்ல இல்ல, வடமொழியில வடமொழி வடமொழி எந்த மொழி சொல்லுங்க.
எனக்கு எது தெரியலன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? நான் படிச்சிருக்கேன்.
நான் இல்ல, நான் படிச்சிருக்கேன். வடமொழி எந்த மொழி சொல்லுங்க.
என்னது சொல்லுங்க, நீங்க படம் எடுத்துருக்கீங்க, நீங்க சொல்லுங்க.
வடமொழி எந்த மொழி? இல்ல, வடமொழி எல்லாரும் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் வடமொழி வடமொழி வடமொழின்னு சொல்லிவிட்டான்.
சமஸ்கிருதம் அப்படின்னு நான் சொல்லல.
வடமொழின்னு ஒண்ணு கிடையாது. அவன் அவனுக்கு அங்கங்க தாய்மொழி இருந்ததை தவிர வேற எவனுக்கு வடமொழி கிடையாது.
இல்ல இல்ல, வடமொழினா
உயிர் மொழி தமிழ்.
இந்தி வந்து உருவாக்கப்பட்டது சார்.
ஆ, அப்புறம் அப்புறம் வடமொழி எப்படி வரும்?
இந்தி மொழி வந்து எப்படி வந்து ஆ?
அப்புறம் எப்படி வடமொழி? ஹிந்தி உருவாக்கப்பட்டது.
ஆமா, நீ உங்களால மனிதர்களால் உருவாக்கப்பட்டதுதான்.
ஆமா, நான் ஏத்துக்கிறேன். தமிழ் தான். ஆமா, இன்னைக்கு பாருங்க, அதை கூட பேச முடியாம கமல் பாருங்க,
தாய்மொழி தமிழ் தான் சார்.
கடவுளே வந்து மனிதனால உருவாக்கப்பட்டதுதான்.
கமல் சாருக்கு அவ்வளவு பிரச்சனை.
என்ன என்ன பிரச்சனை?
த- தமிழ்ல பிரச்சனை.
அவர் அவருக்கு உறுதியா நிக்கிறாருல்ல கமல் சார்.
யாரு யாரா? அத எல்லா நேரமும் அவரு இல்ல இல்ல இன்னைக்கு
கமல் சார் உறுதியா நிக்கிறாரு. நீங்க வந்து மத கலவரத்தை தூண்டுற மாதிரில படம்
ஹலோ,
உறுதியா இல்ல,
எடுத்திருக்கீங்க.
கமலஹாசன் கூட கடவுள் இருந்தா இருந்துட்டு போட்டுன்னு தான் சொன்னாரு.
அனாதையா நிக்கிறாரு. திராவிடம் கைவிட்டுருச்சு, ஆரியம் கைவிட்டுருச்சு. அவரை அனாதை நிக்கிறாரு. எங்க உறுதியா நிக்கிறாரு? அவர் அனாதை நிக்கிறாரு. இவரே திராவிடம்னா இந்தியாவை கூட்டி அவர் ஆதரிச்சிருக்கோம்.
okay sir. Sir M S sir M S M S Bhaskar வந்து நிப்பாரு ஸ்கூல் ஸ்கூலுக்கு முன்னாடி.
படத்தை பத்தி பேசுங்க.
நம்ம ஹீரோ வந்து வணக்கம் சார் சொல்லுவாங்க. ஆனா வந்து சின்ன டீச்சர் வந்து என்ன சொல்லுவாங்க, சோத்திரம் சொல்லுன்னு சொல்ல சொல்லுவாரு. அது எந்த இடத்துல சரிப்படும்?
அது நான் படிக்கும் போது எங்களுக்கு சொல்லப்பட்டது அதான்.
இல்ல, எங்க ஸ்கூல்ல டிடிடிஏ ஸ்கூல்ல எங்களை தோத்திரம் தான் சொல்லுவாங்க.
ஸ்தோத்திரம் தான் சொல்லணும், சொல்லணும்.
எங்க இதுல கிறிஸ்டின்.